கோபக்கார அரசன். கோபக்கார அரசனை பற்றிய கதைதான் இது. வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஓர் அரசன் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மலர்க்குவளைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அவர் அவருடைய மலர்க்குவளைகளை பராமரிக்க ஒரு வேலைக்காரனை நியமித்தார். வேலைக்காரன் ஏதேனும் குவளைகளை உடைத்தால் அந்த அரசன் அவனை கடுமையாக தண்டிப்பான். ஒரு நாள் ஒரு வேலைக்காரன் குவளைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தபோது ஒரு குவளை தற்செயலாக கீழே விழுந்து உடைந்தது. அரசன் கோபமடைந்து வேலைக்காரனுக்கு மரண தண்டனை விதித்தார். பின்னர் அரசன் வேலைக்காரனிடம் அவனுடைய கடைசி ஆசை என்னவென்று கேட்டார். அரண்மனையில் உள்ள அனைத்து மலர்க்குவளைகளையும் பார்ப்பதே தனது கடைசி ஆசை என்று வேலைக்காரன் சொன்னான். அனைத்து மலர்க்குவளைகளும் வேலைக்காரன் முன் வைக்கப்பட்டன. அவன் அனைத்து மலர்க்குவளைகளையும் ஒவ்வொன்றாக எடுத்து உடைக்கத் தொடங்கினான். அரசன் கோபமடைந்து அவன் ஏன் அப்படிச் செய்கிறான் என்று கேட்டார். வேலைக்காரன் இன்னொரு மனிதனின் உயிரைக் காப்பாற்றவே தான் அதைச் செய்வதாக பதிலளித்தான். இப்பொழுது அரசன் தனது தவறை உணர்ந்தார். அந்த வேலைக்காரனை மன்னித்தார். அவனுக்கு நிறைய பரிசுகளும் அரசாங்க உத்தியோகமும் கொடுத்தார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நீதி என்னவென்றால், கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பெரும்பாலும் தவறாகிவிடும். செயல்படுவதற்கு முன் சிந்திப்பது மிக முக்கியம்.